என்ன இந்து கால் பண்றா? இப்ப போனை அட்டன் பண்ணோம்னா நம்மள வீட்டுக்கு வர வேண்டாம்னு சொல்லிடுவா. அங்க என்னமோ நடந்துட்டு இருக்கு. நம்மள அனிதாவை பார்க்க விடாம பண்றாங்களோ? எதுவா இருந்தாலும் வீட்டுல போய் பேசிக்கலாம்.
ருத்ரா, போனை எடுக்கவே இல்ல.
சரி, அப்பா ஸ்தானத்துல தான் கணேசன் இருக்கார்ல, அவரே எல்லா சம்பிரதாயத்தையும் பண்ணட்டும். ரத்னம் வந்ததும் நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன். என்ன கணேசன், நீங்க என்ன சொல்றீங்க?
சரிங்க.
ம்
அம்மா, நல்ல நேரம் நெருங்கிட்டு இருக்கு. திருமண பத்திரிகையை வாசிச்சிடலாமா?
ம் வாசிங்க.
சரி, எல்லாரும் கேட்டுக்கோங்க. திருமண பத்திரிகை வாசிக்க போறேன். முத்தாலம்மன் துணை. மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 21ஆம் நாள் வெள்ளிக்கிழமை காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலான அஷ்ட நட்சத்திரமும் சித்த யோகமும் சிம்ம லக்னமும் கூடிய சுப முகூர்த்த வேளையில் திரு ரத்னம் சீதா தம்பதியின் புதல்வியும் திரு கணேசனின் வளர்ப்பு மகளான திருநிறை செல்வி சக்திக்கும் திரு மணிவண்ணன் இந்து தம்பதிகளின் புதல்வன் திருநிறை செல்வன் சிவாவிற்கும் இறைவன் திருவருள் துணை கொண்டு அன்று திருமாங்கல்யம் தாரணம் செய்ய பெரியோர்களால் நிச்சயித்திருப்பதால் தாங்கள் தங்கள் குடும்ப சகிதம் வருகை தந்து மணமக்களை வாழ்த்தி ஆசீர்வதித்து சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
மெல்லச் சிரித்தாய், என் உள்ளம் சரித்தாய், விழியாலே நீ என்னை தீண்டினாய்.
மெல்லச் சிரித்தாய், என் உள்ளம் சரித்தாய், உயிரோடு உயிர் கோர்க்கிறாய்.
ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்கோங்க.
தேகம் எங்கும் ஒரு கோடி மின்னல் பாயும் நாளும்
ஓ, மீண்டும் மீண்டும் உன்னை காண வேண்டும் என்றே தோன்றும்
காதல்.
ஐயரே,
சொல்லுங்க.
அவங்களுக்கு மட்டும் கல்யாண பத்திரிக்கை வாசிக்கிறீங்க, ஏன் இவங்களுக்கு வாசிக்கலையா?
இதோ வாசிக்கத்தான் போறேன். அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறதுனால ஒரே நேரத்தில் முகூர்த்தம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் முன்ன பின்னதான் இருக்கணும். இப்ப வாசிச்சிடுறேன்.
ம்.